நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். அனைவரும் குருவின் அருளாலும் இறைவனின் அருளாலும் எல்லா செல்வ வளங்களும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வீர்கள். வாழ்க வளமுடன். லாட்டரி சீட்டில் பணம் விழுமா என்பதை எப்படி கண்டுபிடிப்பது? நூறு சதவீதம் எப்படி வெற்றி பெறுவது? முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு நம்ம ஜாதகத்தில் அந்த யோகம் இருந்தால் மட்டுமே நாம் அதை பற்றி யோசிக்க ஆரம்பிப்போம். நல்லா வார்த்தையை புரிஞ்சுக்கோங்க. நம்ம ஜாதகத்தில் லாட்டரி சீட்டு வாங்கணும்னு யோகம் இருந்தால் மட்டுமே நம் அதை பற்றி யோசிக்க ஆரம்பிப்போம். பிரபஞ்சம் நம்மளுக்கு பணம் விழுகக்கூடிய யோகம் இருந்தால் மட்டுமே அதை தெரியப்படுத்தும். இல்லாட்டினா நம்மளுக்கு கண்டிப்பாக தெரியாது. ஒம்பது கிரகங்களும் நம்மளுக்கு தெரியப்படுத்தாது. நம்ம ஜாதகத்தில் அமைப்புகள் இல்லை அப்படின்னா நிச்சயமாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது, தெரியாது, நம்மளோட கவனத்துக்கே வராது அது. சரி, இப்போ நேராக விஷயத்துக்கு வருவோம். பன்னிரெண்டு எட்டு ஆறு இந்த மூன்று வீட்டுக்கும் அதிபதிகள் வேறு ஒரு வீட்டில் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைய வேண்டும். அப்படி மறைந்து விட்டால் விபரீத ராஜயோகம் செயல்படும். அப்பொழுது திடீரென ஒரு வழியில் லாட்டரி சீட்டு போன்ற வழிகளில் பணம் உங்களுக்கு கிடைக்கும். இல்லையெனில் வேறு ஒரு வழிகளில் பணம் கிடைக்கும். இது ஒரு லா, கோட்பாடுகள். நம்ம இப்போ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பணம் வந்தே ஆகும். லாட்டரி சீட்டு மூலயமா வரலாம், வேறு வழியிலையும் வரலாம். அடுத்த லா, கேந்திராதிபதிகள் ஒருவருக்கொருவர் பரிவர்த்தனை பெற்று அவர்களுடைய தசாபுத்தி நடக்கும் பொழுது லாட்டரி சீட்டு மூலம் பரிசு தொகை கிடைக்கும். பேனா எடுத்து எழுதி வச்சுக்கோங்க உங்கள் நோட்டில். உங்களுக்கு இந்த லாஸ்லாம் பொருந்தி வருதான்றதை பாருங்கள். கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் டச் பண்ணி போகும். ஒருவருடைய ஜாதகத்தில் தனஸ்தானம் என்று சொல்லப்படும் இரண்டாம் இடமும் ஒன்பதாம் ஒன்பதாம் இடமும் பலம் பொருந்தி இருந்தால் லட்சாதிபதி என்று சொல்லக்கூடிய அளவில் இருப்பார். அப்படிப்பட்ட அமைப்பு உடையவர்களுக்கு இரண்டு ஒன்பதுக்கு அதிபதிகள் திசை வரும் பொழுது லாட்டரியில் பணம் கிடைக்கும். அதேபோல் ஐந்து ஒன்பதுக்கு அதிபதிகள் இணைந்து இரண்டாம் வீட்டில் அமைந்து குருவால் பார்க்கப்பட்டால் அந்த தசாபுத்திகளிலும் லாட்டரி சீட்டில் பணம் உறுதியாக கிடைக்கும். நோட் பண்ணிகிட்டே வரீங்களா?
லாட்டரி சீட்டில் பணம் கிடைக்க பூர்வ புண்ணியம் என்று சொல்லப்படக்கூடிய ஐந்தாம் வீடு உச்சம் பெற்று இருக்க வேண்டும். அதேபோல் பாக்கியஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியும் உச்சம் பெற்று இருக்க வேண்டும். இப்படி இருந்தால் திடீர் பொருள் வரவு வாய்ப்புகள் உருவாகும். பொருள் மீன்ஸ் பணம். மேலும் சுக்கிரன சுக்கிரனும் ஜாதகத்தில் நல்ல நிலையில் ஆட்சியோ உச்சமோ பெற்று சுபகிரகத்தின் பார்வையில் இருக்க வேண்டும். எனவே நீங்கள் உங்கள் ஜாதகத்தை கவனிக்கும் பொழுது தனஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானமாக ஐந்தாம் இடம், பாக்கியஸ்தானமாக ஒன்பதாம் இடம், இவற்றின் அதிபதிகள் மற்றும் சுக்கிரன் ஆகிய எல்லா கிரகங்களின் அமைப்பையும் சீர்தூக்கி பார்த்த பிறகு லாட்டரியில் பணம் விழுமா என்று முடிவு செய்ய வேண்டும். அப்படி முடிவெடுக்கும் பொழுது கோச்சார ரீதியாக கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். சில பேருக்கு பொங்கு சனி நடந்துகிட்ருக்கும், அந்த அமைப்புகள்லாம் இருந்து ஏழரை நாள் சனியில் அப்பையும் வந்துட்டு கண்டிப்பாக அவங்களுக்கு லாட்டரி சீட்டு யோகம் கிடைக்கும். சரி, தமிழ்நாட்டில் லாட்டரி சீட்டு தடை பண்ணியிருக்காங்களே என்ன செய்ய அப்படின்னு கேட்டால் வேறு ஒரு வழியாக கண்டிப்பாக உங்களுக்கு பணம் வந்தே ஆகும். எப்படினாலும் வந்துடும் பணம், அதில் மாற்று கருத்துக்கே இடம் இல்லை. சரி, இப்போ நம்மளுக்கு ஜாதக அமைப்பில் லாட்ரி சீட்டு விழுகணும் அப்படின்ற அமைப்பு இருக்கிறதுனால தான் நம்ம பற்றி யோசிக்கிறோம்னு நம்ம பேசிக்கிட்டோம். ஆனால் அதில் கிரகங்கள் பலம் குறைந்து இருந்தால் எப்படி செயல்பட முடியும்? அப்போ கிரகங்கள் நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை நாம் பலப்படுத்த வேண்டும். அந்த பாவம் பாதிக்கப்பட்டிருந்தால் பலப்படுத்த வேண்டும். அப்போ ரெண்டாம் இடம் பாதிக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம ஃபுல்லாக ரெண்டாம் பாவத்தை ஃபுல்லாக ஆக்டிவேஷன் பண்ணி விடணும். ரெண்டாம் இடத்துக்குரிய கிரகத்தை ஆக்டிவேஷன் பண்ணி விடணும். ப்ளஸ் இன்னும் கூடுதல் சக்திகள் தேவைப்படுது அப்படின்னா நவரத்ன கற்கள் வாங்கி போட்டுக்கலாம். உங்கள் ஜாதகப்படி ஐந்தாம் இடம் நட்பு கிரகமாக தான் வரும் உங்கள் லக்னாதிபதிக்கு. அப்படின்றப்ப அந்த நவரத்னக்கல் வாங்கி போட்டுக்கலாம் நீங்கள், இன்னும் கூடுதல் பலம் கிடைக்கும். கோவில் வழிபாடு, தெய்வ வழிபாடு மூலியமாக இன்னும் பலத்தை நாம் கூட்டிக் கொள்ள முடியும். தாந்திரிக முறைகளில் பலம் கூட்டிக் கொள்ள முடியும். இப்படியாக பல வழிகளில் நாம் கிரகங்களை பலமாக கூட்டிக் கொள்ள வேண்டும். கர்ம நட்சத்திரங்களில் கிரகங்கள் நின்றிருந்தாலும் இந்த யோகங்கள் பாதிக்கப்படும், செயல்பட முடியாமல் தவிக்கும். ஏன்னா லாக் பண்ணி வைக்கும், கர்ம நட்சத்திரம் லாக் பண்ணி வைக்கும். எப்படி நீங்கள் யோகத்தை அனுபவிக்க முடியும்? ஆனால் நம்மளுக்கு யோகம் இருக்கும், ஆனால் தடை பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ அதுக்குரிய கோயிலுக்கு போய் பரிகாரங்கள் செஞ்சு கிரகங்களை ரிலீஸ் பண்ணி விடணும். நவகிரகங்கள் ஸ்தலங்களுக்கு போயிட்டலாம். ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம், இதுக்குரிய நவகிரகங்கள் ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரலாம். ஸோ அதன் மூலியமாகவும் இன்னும் உங்களுக்கு சக்திகள் கூடும். இப்போ இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நம்ம ஸ்கூல் டேஸில் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பேப்பரில் பார்த்தீங்கன்னா ஒரு மார்க் கொஸ்டின் ஒரு பத்து கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் ரெண்டு mark, two marks or three marks கொடுத்துருப்பாங்க. அப்புறம் ஃபைவ் மார்க்ஸ் ஒரு அஞ்சு கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ்க்கு. அப்புறம் டென் மார்க்ஸ் கொஸ்டின்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் சேர்ந்தது தான் வந்து ஹண்ட்ரட் மார்க்ஸ். அது மாதிரி நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் லாட்டரி சீட்டு யோகம் இருக்குது, ஆனால் கிரகங்கள் பலம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நான் இப்போ சொன்னக்கூடிய எல்லா மெத்தடையும் நீங்கள் யூஸ் பண்ணணும். அதாவது நவரத்ன கற்கள், எண் எந்திரங்கள் மூலியமாக உங்களுடைய ஜாதகத்தை பலப்படுத்திக் கொள்வது, உங்கள் பாவத்தை பலப்படுத்திக் கொள்வது, கிரகங்களை பலப்படுத்திக் கொள்வது, இறைவனுடைய சக்தியை கூட வைத்துக் கொள்வது தாந்திரிக முறையில், இப்படியாக பல வழிகளில் உங்களை பலப்படுத்திக் கொள்ளும் பொழுது லாட்டரி சீட்டு யோகம் கண்டிப்பாக செயல்படும். வரும் காலங்களில் இதெல்லாம் எப்படி நம்ம பண்ணிக்கிறது அப்படின்றது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். ஆனால் பெரும்பாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நவரத்னங்கள் என்ன, என்னென்ன கிரகத்துக்கு என்னென்ன நவரத்னங்கள் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் அந்த நவரத்னங்களை தேர்ந்தெடுத்து யூஸ் பண்ணுங்கள். உங்கள் ரெண்டாம் பாவத்தை ஆக்டிவேஷன் பண்ணுங்கள், அஞ்சாம் பாவத்தை ஆக்டிவேஷன் பண்ணுங்கள், ஒன்பதாம் இடத்தை ஆக்டிவேஷன் பண்ணுங்கள். நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்கள் குலதெய்வத்தையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நிச்சயமாகவே உங்கள் அனைவருக்கும் லாட்டரி சீட்டு யோகம் கிடைக்கும். வாழ்த்துக்கள். இறைவனின் பேரருள் துணையாக இருந்து வழி நடத்தி செல்லும். மகிழ்ச்சி.